Hi friends, welcome back to Srinivasam Samayal. இன்னைக்கு வீடியோவில் பீர்க்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னியில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது பீர்க்கங்காயினுடைய தோலில் இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின் செல்ஸுக்கு வந்து பிளட் ஃப்ளோவை வந்து இது ப்ரமோட் பண்ணுறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி ஸ்கின்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை வந்து நல்லாவே தடுக்குது. பெண்களுக்கு வரக்கூடிய ஆக்னே, டார்க் ஸ்பாட்ஸ், பிம்பிள்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருத்துவ குணம் இருக்கு பீர்க்கங்காயினுடைய தோல்ல. சாஃப்ட் கிளியர் ரேடியன்ட் ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்ப நல்ல உதவி பண்ணுது. இது எல்லாத்துக்கும் மேல அல்ட்ரா வயலட் ரேடியேஷன்ல இருந்து நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகிறத வந்து இந்த பீர்க்கங்காய் தோல்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நல்லாவே தடுக்குது. இது வந்து உடம்புக்கும் ஸ்கின்னுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பொருள். ஸோ இதுல சட்னி செஞ்சு நம்ம ரெகுலரா சாப்பிட்றோம்னு சொன்னோன்னா ரொம்ப நல்லது. இது எல்லாத்துக்கும் மேல ஃப்ரிட்ஜில் வந்து தேங்காயோ இல்லை மிளகாயோ தக்காளியோ இப்படியெல்லாம் சட்னி செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பீர்க்கங்காயினுடைய தோல்ல வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில வந்து நீங்க உணவுல கண்டிப்பா பீர்க்கங்காயை இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. வாங்க இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு அரைக்கிறப்ப வந்து சட்னியினுடைய மனம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா பொன்முருவலா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் 3 பெரிய பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. நான் ஒரு 10 போல மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கிறேன், சிகப்பு மிளகாய். அது கூடவேவும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு நான் பீர்க்கங்காயினுடைய தோல் வந்து எடுத்திருக்கிறேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய காயினுடைய தோலை வந்து இந்த மாதிரி நான் சீவி வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம வெட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். இதை வந்து நல்லா சுருண்டு போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இடையில வந்து இன்னொரு ஒரு ஸ்பூன் கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன், நீங்களும் நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தோல்ல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால நிறைய காய்கறிகளுடைய தோலை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு பழகிக்கிடணும். அது வந்து ரொம்ப நல்லது குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம். இப்போ இதுல வாசனைக்காக கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிடுங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கியாச்சு. அந்த தோலாகட்டும், வத்தல், பூடு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு. இப்போ அரைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு துவையல் கன்சிஸ்டன்சிலையும் அரைச்சிக்கிடலாம், சட்னி மாதிரியும் அரைச்சிக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் இது வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கரண்டியில் 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே எடுத்து வந்து சட்னியில நீங்க அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பீர்க்கங்காய் தோல் சட்னி. இதை வந்து நீங்க துவையல் மாதிரியும் கட்டியாக அரைச்சியும் பயன்படுத்தலாம், இல்லை இந்த மாதிரி சட்னி மாதிரியும் பயன்படுத்த முடியும். இது வந்து இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சட்னியும் கூட. வீட்டில் சட்னி செய்யறதுக்கு ஏதாவது பொருட்கள் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நம்ம இந்த மாதிரி பீர்க்கங்காய் தோல்ல வந்து பண்ண முடியும். பீர்க்கங்காயிலையும் நம்ம செய்ய முடியும். இப்போ நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம் பீர்க்கங்காய் தோல் சட்னி. இந்த சட்னியை வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கமெண்ட் கண்டிப்பா சொல்லுங்க. இதுக்கு வந்து தோசை நான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறேன். கல் தோசை ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த சட்னிக்கு. அதனால நான் இன்னைக்கு கல் தோசை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி காம்பினேஷன்ல இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.